மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சனாதன இந்து தர்மத்தை எதிர்க்கிறன்ற பேரில் ஹிந்து மத வெறுப்பாளர்கள் ஹிந்து மத அடையாளங்களை தாங்கி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. அது மாதிரியான தாக்குதலை தான் கோயம்புத்தூரின் அடையாளங்களில் ஒன்றான isha yoga மையம் சந்திச்சு வருது. இப்போ அந்த மையத்தை சுற்றி என்னென்ன சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்றத சின்னதாக நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். ஏன்னா கடந்த 2-3 நாளாக அங்கே காவல்துறையினர் போயிருக்காங்க. 150க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் போயிருக்காங்க, அங்கே ஆய்வு பண்ணியிருக்காங்க. இது நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் 150 பேர் அங்கே போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற மாதிரியெல்லாம் கேட்குறாங்க. சரி, என்னென்ன சர்ச்சைகள் அங்கே இருக்குது அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்த்துடலாம். முதலாவதாக isha yoga மையம் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, காடுகளை ஆக்கிரமித்து isha yoga மையம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ரெண்டாவதாக யானையினுடைய வழித்தடங்களில் isha yoga மையம் கட்டப்பட்டிருக்கு. மூணாவதாக ஆதியோகி சிலை சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக இந்த கேஸ் நடந்துட்டுருக்கு. ஆனால் இப்போது அது பரபரப்பாக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, இரண்டு சகோதரிகள், அதாவது லதா மற்றும் கீதா, இந்த ரெண்டு சகோதரிகள் isha yoga மையத்துக்கு யோகா கற்றுக்க போனாங்க. அவங்க திரும்பி இங்கே வரமாட்டேங்கின்றாங்க அப்படின்னு அவங்க அப்பா திரு காமராஜ் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அந்த வழக்கு போயிருக்கு. இப்போ இந்த 4 குற்றச்சாட்டுகளையும் ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு isha yoga மையம் காடுகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா, அது சம்மந்தமாக ஒருத்தங்க கேஸ் கொடுத்துருந்தாங்க. அதையும் நீதிமன்றத்தில் போய் அங்கே காடுகளை ஆக்கிரமித்து கட்டலை அப்படின்றத அந்த isha yoga மையம் நிரூபிச்சிருக்கு. அடுத்ததாக யானையோட வழித்தடங்களில் isha yoga மையம் இருக்கா அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதுவும் நீதிமன்றத்தில் போய் அந்த மாதிரி யானையோட வழித்தடங்களில் isha yoga மையம் கட்டலை அப்படின்னு இருக்காங்க. 2017வது வருஷம் அங்கே ஆதியோகி சிலையை வந்து நிறுவுறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருந்தார். கடந்த 2016வது வருஷம் ரெண்டு சகோதரிகள் கீதா மற்றும் லதா, இவங்க ரெண்டு பேரும் யோகா கற்றுக்கிறதுக்காக isha yoga மையத்துக்கு போயிருக்காங்க. போனவங்க அங்கே தீட்சை வாங்கி சன்னியாசி ஆயிருக்காங்க. இதனால் அவங்க தகப்பனார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடுக்கிறார். என்ன அப்படின்னா, isha yoga மையத்தில் யோகா கற்றுக்க போனால் எங்கள் ரெண்டு பொண்ணுங்களும் திரும்பி வர வழியில் அவங்க சன்னியாசி ஆகிட்டாங்க, அவங்கள வந்து நீங்கள் மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தகப்பனார் போய் வழக்கு தொடுக்கிறார். இதை விசாரித்த நீதிபதி அவங்க ரெண்டு சகோதரிக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த சகோதரிகள் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் தான் நாங்கள் இங்கே வந்து சன்னியாசியாக வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பிரச்சனையில் அப்போ முடிஞ்சு. இருந்தாலும் isha yoga மையத்தை எதிர்க்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? என்ன அப்படின்னு பார்த்தா, isha yoga மையத்தில் அதிகப்படியான மக்கள் வந்து யோகா கற்றுக்கிறதுக்கு இங்கே தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்லை, பாரதம் முழுக்க வெளிநாடுகள்லேருந்து கூட யோகா கற்றுக்கிறதுக்காக வராங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது, அங்கே ஆதியோகி சிலை நிறுவப்பட்டதுக்கப்புறம் மகாசிவராத்திரி நல்லா பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுது.
கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களை ஒரே இடத்துல வந்து ஒருங்கிணைச்சு அவங்க மகா சிவராத்திரி கொண்டாடுறாங்க. ஒரு வருஷம் கூட மக்களோட எண்ணிக்கை குறைஞ்சது கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் மக்களோட வருகை வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கே தவிர ஒரு தடவை கூடி குறைஞ்சதே கிடையாது. இப்படியே போச்சு அப்படின்னா ஒரு சிலருக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா, சனாதன தர்மத்தை எப்படியாவது அழிச்சே ஆகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும் இல்லைங்களா. ஏதோ ஒரு விதத்துல தர்மம் தன்னை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். அதற்கு இந்த மாதிரி வழிகள்லாம் உண்டு, நம்ம அப்படி நம்புறோம். அப்படிதான் லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துல கூடும்போது இந்த தர்மத்தை அழிச்சே தீருவேன் அப்படின்னு கங்கணம் கட்டி திரியிறவங்களுக்கு வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சிருது. அதனால தான் இந்த மாதிரி அவதூறுகள் எல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு அவங்க மேலே கேஸ் கொடுத்து அவங்கள அலைய விடலாம் அப்படின்லாம் பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் சின்னதாக ஆரம்பித்த நிறுவனம் ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான மக்களை ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தும் போது இந்த சனாதன எதிர்ப்பாளர்களுக்கு கண்டிப்பாக வயிற்றுல புளியை கரைக்கத்தான் செய்யும். உங்களை போன்ற ஆட்கள்லாம் isha yoga மையத்தை எதிர்க்க எதிர்க்க தான் அது பிரம்மாண்டமாக வளரும். நீங்கள் இப்படியே எதிர்த்துட்டே இருங்க, அது இன்னும் வளரட்டும். உங்களுடைய சேவை isha yoga மையத்துக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.